திமுக அரசை நான் ஒன்று கேட்கிறேன். பொய்யான தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்துவிட்டீர்கள். ஐந்தாண்டு காலம் நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஒண்ணுமே செய்யல. மக்களுக்கு என்ன பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ணல. பொய்யான ஒரு வெஸ்ட் பெங்கால் இருந்து கிஷான் பூஷன் என்றவர் அவரை வரவழைத்து தேர்தல் வியூகம் அமைத்து அவருக்கு முன்னூறு கோடி கொடுத்தீர்கள். அந்த பணம் எங்கிருந்து வந்தது? யார் வீட்டு பணம்? நீங்கள் சரியான ஆட்சி செய்யவில்லை. நீங்கள் மூட்டை கட்டிக்கொண்டு வீட்டுக்கு போங்கள். எங்கள் ஆசான் முதலமைச்சர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் ஆக வேண்டும். அதில் நம்ம எல்லாம் கட்சிக்காரர்கள் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு அவர் வெற்றி பெற செய்யும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்றை மட்டும் கோரிக்கையாக வைக்கின்றேன். கும்மிடிப்பூண்டி தொகுதி ஈசானிய மூலை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில முதல் தொகுதி. நான் பெரியவர்களை கேட்டுக்கொள்கிறேன், மாவட்ட கழக செயலாளர் கேட்டுக்கொள்கிறேன், தலைமை கழக நிர்வாகிகளை கேட்டுக்கொள்கிறேன். கும்மிடிப்பூண்டி தொகுதி ஏடிஎம்கே கோட்டை. அந்த கோட்டையை கூட்டணி கட்சிக்கு கொடுத்தேன் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி கொடுத்தால் முதலாளா periyapalayam பஸ் ஸ்டாண்ட்ல நான் தீ குளிப்பேன். இது கோட்டை, கும்மிடிப்பூண்டி admk கோட்டை. சட்டமன்ற admk முதல் உறுப்பினராக செல்ல வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, விடைபெறுகிறேன்.